Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் செம்பருத்தி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்திருக்குங்க. பூக்களும் பூத்துருக்கு. அது என்னென்ன கலர்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வீடியோவில் செம்பருத்தி செடிகளுக்கு நம்ம இது வரையும் காம்போ ஆஃபர் கொடுத்ததே கிடையாது. இன்றைக்கி ஒரு காம்போ ஆஃபர் தரப்போகிறோங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய செம்பருத்தி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது நம்ம அடுக்கு செம்பருத்தி தாங்க. அடுக்கு செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் dark yellow colour already stocks இருக்குது. பட் ஸ்டா டார்க் எல்லோ கலர் இன்றைக்கி பூக்கள் பூக்கல, அதனால் ஆரஞ்சு மட்டும்தாங்க பூத்திருக்கு. வீடியோவில் காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சின்ன கவரில் இருக்கிறனால பெட்டல்ஸ் கவுண்டிங் கம்மியாக இருக்குது. இதே நீங்கள் பெரிய தொட்டி அப்படி இல்லை க்ரோ பேக்ஸில் நடும்போது உங்களுக்கு நல்ல பெரிய பந்து மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு அதிக இதழ் எண்ணிக்கையில் பூக்கள் பூக்கும். அதேமாரி இந்த செம்பருத்தி செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலான பிளேசஸில் நட்டு டெய்லியும் தண்ணீர் விட்டிங்கனாலே டிசீஸ் அட்டாக் ஆகாமல், குறிப்பாக சொல்லப்போனால் அந்த மாவு பூச்சி தொந்தரவு இல்லாமல் பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு நாளைக்கு இருபது பூக்கள் முப்பது பூக்கள் டெய்லியும் பூக்கக்கூடிய திறன் இந்த செம்பருத்தி செடிகளுக்கு இருக்குங்க. இன்றைக்கி நமக்கு அடுக்கு செம்பருத்தியில் ஆரஞ்சு நிறம் பூ பூத்திருக்கு. இது இல்லாமல் மஞ்சள் கலர் இருக்குங்க. வயலட் ஹைபிஸ்கஸில் டபுள் லேயர் ஸ்டாக்ஸ் இருக்குது. ரெட் கலர் அடுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஹைபிஸ்கஸ் தாங்க. அமெரிக்கன் ஹைபிஸ்கஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பூக்களோட நடுப்பகுதி வெள்ளை நிறமில் வரும். அதாங்க அமெரிக்கன் ஹைபிஸ்கஸ். இன்றைக்கி அமெரிக்கன் ஹைபிஸ்கஸில் பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி வெள்ளை நிறம் வரக்கூடிய மஞ்சள் வித் வெள்ளை ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவான பிளான்ட் தாங்க. பிளான்ட் சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு பூக்கள் அதிக அளவில் மொட்டுக்கள் எடுத்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் செம்பருத்தி செடிகள் வெயிலில் வைக்கும் போது தாங்க பிளான்ட் உங்களுக்கு க்ரௌத் ஸ்பீடாக இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கும், மொட்டுக்கள் பழுத்து கொட்டாது. செம்பருத்தி செடிகளில் வர மிகப்பெரிய டிசாஸ்டர் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் பழுத்து பழுத்து கொட்டிடும். அது நீங்கள் வெயிலில் வச்சு கரெக்டான உரம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா மொட்டுக்கள் கொட்டாமல் டெய்லியும் இந்த மாதிரி பத்து பூக்கள் இருபது பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி அமெரிக்கன் ஹைபிஸ்கஸில் எல்லோ வித் ஒயிட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைப்ரிட் ஹைபிஸ்கஸ் தாங்க. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவானது தாங்க. பிளான்ட் ஷார்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பூக்கள் அதிக அளவில் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்கும். அதில் நமக்கு ஃபஸ்ட்டு கலராக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளைன் மஞ்சள் தாங்க. பாருங்கள், அதாவது பூக்களோட நடுப்பகுதியில் எந்த கலரும் இல்லாமல் இதழ்கள் மொத்தமும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதேமாதிரி செம்பருத்தி செடிகளில் பார்த்தீங்கன்னா ஐந்து இதழ்கள் வருங்க. அதாவது ஒரு பூக்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்னர் சுற்றி சுற்றி ஐந்து இதழ்கள் இருக்கும். அந்த ஐந்து இதழ்களுமே ப்ளைன் எல்லோவாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரகம் ஒன்று இன்றைக்கி நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பேப்பர் பூ மாதிரியே இருக்கக்கூடிய செம்பருத்திங்க. நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் கார்னர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயும் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் வித் ரெட் ஹைபிஸ்கஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் வாடாமல்லி கலருங்க. அதாவது ப்ளைன் வாடாமல்லி கலர்னு சொல்லும். நடுப்பகுதியில் எந்த கலரும் வராமல் ப்ளைனாக வாடாமல்லி கலரில் மட்டுமே வந்திருக்கு பாருங்கள். இந்த hybiscus கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் பேக்கில் தாங்க வந்திருக்கு. பிளான்ட் க்ரௌத்தும் நல்லாயிருக்கு. துளிர் எடுத்து மொட்டுக்களோடய ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதேமாதிரி இந்த பிளான்ட்டை நீங்கள் ரீபாட் பண்ணுறதுக்கு sixteen inches and above grow bags அப்படின்னா பாட்ஸில் வைக்கலாம், அப்படின்னா நிலத்துல வைக்கலாங்க. ரெண்டுலுமே வைக்கும் போது பிளான்ட்டோட க்ரௌத்து ஸ்பீடாக இருக்கும், சைஸ் நல்லா பெருசாக வளரும், பூக்கள் அதிக அளவில் நமக்கு பூக்கும். இதை விட சின்ன சைஸில் பாட் அப்படி இல்லை க்ரோ பேக்ஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்டோட சைஸ் சின்னதாக இருக்கும், பூக்கள் கம்மியாக பூக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த வாடாமல்லி பிளைனில் hybiscus ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற hybiscus தாங்க. இந்த ஆரஞ்சு நிற ஹைபிஸ்கஸ்க்கு சென்டர் பகுதி பார்த்தீங்கன்னா ரெட்டாக வருங்க. பாருங்கள், இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் மற்ற செடிகளை நீங்கள் பார்த்ததை விட அதிக அளவில் எடுக்குது. அதேமாதிரி சின்ன செடிகளில் பிரான்ச்சஸும் நல்லா ஸ்டார்ட் ஆகுது, பூக்களும் பெரிய சைஸில் பூக்குதுங்க. இன்றைக்கி ஆரஞ்சு வித் ரெட் காம்போவில் hybiscus ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பூக்களும் பூத்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிளைன் ரெட் hybiscus தாங்க. அதாவது பூக்கள் முழுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பிளைன் ரெட்டாக வரும். எக்ஸாக்டாக சொல்லப்போனால் இந்த பூக்களோட நடுப்பகுதி டார்க் பிங்கிஷாகவும் இதழ்கள் முழுக்க ரெட்டாக இருக்கும். பட் பார்க்குறதுக்கு ரெட் hybiscus மாதிரியே தெரியுங்க. அதேமாதிரி பூக்கள் நல்ல பெரிய சைஸ் பூக்களாக தாங்க வந்திருக்கு. பிளான்ட் நல்லா வளர வளர ஒரே நாளில் முப்பது மொட்டுக்கள் நாற்பது மொட்டுக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த செடிகளுக்கு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற செம்பருத்தாங்க. மஞ்சள் நிற செம்பருத்தியில் நடுவில் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு வர மாதிரி வந்திருக்குங்க. அதாவது ரெட் நடுவு பகுதி ரெட்டாகவும் ரெட்டை சுற்றி பிங்கிஷாகவும் பிங்கை சுற்றி இதழ்கள் முழுக்க மஞ்சள் நிறத்தில் வர மாதிரி ட்ரை கலரில் வந்திருக்குங்க. பாருங்கள், பூக்கள் பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு பூக்கள் பெரிய பூவாகவும் வரும். பெரிய பூக்களாக இருந்தாலுமே மொட்டுக்கள் அதிக அளவில் எடுத்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த ஹைப்ரிட் செம்பருத்திகளுக்கு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற செம்பருத்தாங்க. இது வந்து கனகாமரம் ஆரஞ்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா டார்க் பிங்கிஷாக இருக்குது. இந்த கலர்லேயும் hybiscus வந்திருக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி ஹைட்டுக்கும் அதிக மொட்டுக்களோடும் ரெண்டு கிலோ பேக்கில் தாங்க ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் வீடியோவில் பார்த்த இந்த கலர் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர் வந்திருக்கு. நிறைய மொட்டுக்கள் இன்றைக்கி பூக்கள் பூக்கலைங்க. எல்லா டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இன்றைக்கி ஒரு சின்ன காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற செடி பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பாரிஜாதங்க. அதாவது பார்த்திங்கன்னா அதிக இதழ் எண்ணிக்கையில் வருடம் முழுவதும் அதிக அளவில் பூக்கள் பூக்கள் கூடிய பாரிஜாதம். இதில் ஒரு பூக்கள் பூத்தாலே நர்சரி முழுவதும் அந்த அளவுக்கு வாசம் அடிக்குங்க. ஒரு செடி உங்கள் வீட்டில் வச்சிங்கனாலே அந்த அளவுக்கு வீடு முழுக்க மனம் கமழும். அந்த அளவுக்கு வாசனை உள்ள ஒரு பூ தாங்க இந்த பாரிஜாதம், அடுக்கு பாரிஜாதம். இன்றைக்கி நம்ம நர்சரியில் பத்து செம்பருத்தி செடிகள் ஆர்டர் தரவங்களுக்கு இந்த வெள்ளை நிற பாரிஜாதம் ஒரு செடி ஃப்ரீயாக தரப்படும். அதாவது காம்ப்ளிமெண்ட் பிளான்ட்டை அனுப்பி வைப்பாங்க. ப்ளஸ் ஒரு ஹைப்ரிட் அடுப்பு அடுக்கு செம்பருத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் இல்லை, அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு, அப்படி இல்லைன்னா சிங்கிள் பெட்டல்ஸ். அதாவது பத்து செம்பருத்தி ஆர்டர் தரவங்களுக்கு பதினோராவதாக ஒரு செம்பருத்தியும் பன்னெண்டாவதாக இந்த அடுக்கு பாரிஜாதம் செடியும் லாஸ்ட் ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாக அனுப்பி வைப்பாங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி பார்சல் பார்த்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் பார்சலில் தாங்க அனுப்புவோம். ஏன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா மண்ணை ரெடியூஸ் பண்ண மாட்டோம். அதை விட்டிங்கன்னா எஸ்டி கொரியரில் அனுப்பி வைப்போம். ரெண்டு கொரியர்லையுமே பார்த்தீங்கன்னா மண்ணை ரெடியூஸ் பண்ணாமல் அப்படியே ஓப்பன் பார்சலாக அனுப்ப முடியும். ஆக மொத்தம் இந்த பன்னெண்டு செடிகளும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செடிகளும் மொத்தமாக ஆயிரம் ரூபாய் தாங்க ப்ரைஸ். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பிளான்ட் ஆயிரம் ரூபாங்க. பத்து பிளான்ட்டுக்கு ஒரு பாரிஜாதம் ப்ளஸ் ஒரு ஹைப்ரிட் hybiscus ஃப்ரீ. மொத்தம் பன்னெண்டு செடிகள் வெறும் ஆயிரம் ரூபாய் தாங்க. வேணுங்கிறவங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நல்ல கலர்ஃபுல்லான செம்பருத்தி உங்கள் வீட்டில் பூ பூக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you to all.